துலாம் ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி முதல் உச்சம் பெறும் செவ்வாய் துலாம் ராசிக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன, அறுபது வினாடியில் உங்களுடைய வாழ்வில் நடக்க போகும் அதிசயம் என்ன, யாரும் சொல்லிடாது ஜோதிட ரகசியத்தை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன்கள், யோகம், தோஷம் மற்றும் அதற்கான விளக்கம் அனைத்தையுமே நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாரா அல்லது உங்களுக்கு உண்மையிலேயே ராஜ யோகமா இல்ல வாழ்க்கை முழுக்க கோபம் போராட்டமாக இருக்குமா? பல பேரு உச்சம்னா எல்லாமே நல்லதுதான் நடக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மையா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செவ்வாயினுடைய உச்சத்தால் அறுபது வினாடியில் உங்களுக்கு என்ன அதிசயம் உங்களுடைய வாழ்வில் நடைபெற வேண்டும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் கிரகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் செவ்வாய் என்பது ஒருவருக்கு சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், இரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம், சகோதரர்களால் ஆதாயம், போலீஸ், ஆர்மி, இன்ஜினியரிங், சர்ஜன், அதே போல் ஸ்போர்ட்ஸ்மேன் பர்சன் இவங்க எல்லாருமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா வாழ்க்கையில் என்ன மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகள்ல ஃபைட் பண்ணி, அதாவது போராடி மேலே வர்றதற்குரிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் பயம் கிடைக்காது, அவர்கள் தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. பல முன்னேற்ற பாதையில் அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையுங்க. அந்த வகையில செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் உச்சம் பெறும் ராசியாக மகர ராசி அமைகிறது. அந்த மகர ராசியிலேயே செவ்வாய் தற்போது ஆறாம் தேதி பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். மகரத்தின் அதிபதி சனி. சனி டிசிப்ளின், பேஷன் கண்ட்ரோலுக்கு காரகம். அதாவது செவ்வாயை பொறுத்தவரை நெருப்பு சம்பந்தப்பட்டவர். அதனால் அவர் எப்போதுமே அதிக கோபத்தோடு கொந்தளிப்போடு இவர்கள் இருப்பார்கள். சனியை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல், இந்த இரண்டுமே சேரும் போதுதான் அன்கண்ட்ரோல் எனர்ஜி இல்லைன்னா டிசிப்ளின்டு பவர் உருவாகுது. அப்படிப்பட்ட இந்த செவ்வாயினுடைய உச்சம் பெறும்போது துலாம் ராசினியர்களான உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை எதிர்த்து சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய ஆழ் மனதில் ஏற்பட்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றியும் காண இருக்கீங்க. அதே போல் உச்ச செவ்வாய் தரும் நல்ல பலன்களாக எவை அமைகிறது என்று பார்க்கும்போது மகர ராசியில், அதாவது சனியினுடைய கிரகமான மகரத்தில் செவ்வாய் உச்ச பெறும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கான்பிடன்ட் லெவல் அதிகரிக்குதுங்க. நீங்க எப்போதுமே ஃபியர்லெஸ், அதாவது பயமில்லாத மனிதராக இருப்பீங்க. ஒரு பேரை நீங்கள் கைட் பண்ணக்கூடிய அளவிற்கு லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களிடம் நிறைந்து இருக்குங்க. அத்தாரிட்டி ஆஃப் பவர், அதாவது உங்களுக்கு முக்கிய பவர் கொடுக்கப்படும். கவர்மெண்ட் கவர்மெண்ட்டினுடைய சப்போர்ட் உங்களுடைய முயற்சிகளுக்கு எப்போதுமே இருக்குங்க. குறிப்பா இந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் லேண்ட் அண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குவதோ அல்லது விற்பது சம்பந்தமான வேலைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உண்டுங்க. அதே போல் எதிரிகளை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளும் மனசு இவங்க வாழ்க்கைக்கு ஈஸியா இருக்காது. ஆனால் எப்போதும் மேலே நோக்கி தான் போகும். அதாவது நீங்கள் என்ன முயற்சிக்கிறீர்கள், நீங்கள் என்ன முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுமே தவிர உங்களை தாழ்வுபடுத்துவதற்கான வேலை இல்லைங்க. அதே போல மேசராசினியர்களான நீங்கள் இருபத்தி எட்டு வயதுக்கு அப்புறம் கரியர்ல சடன் குரோத் வர்றது பெரிய ஒரு காரணமாக செவ்வாய் இருப்பார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுல மறைமுகமான பல உண்மைகளும் நிறைந்திருக்குது. அதாவது எப்போதுமே உங்களுடைய முகபாவனை ஒரு சீரியஸான ஒரு டோன்ல இருக்க மாதிரியே இருக்கும். இப்ப உறவு முக்கியமான விஷயம். உச்சம் பெற்ற செவ்வாய் இருந்தாலும் எல்லாமே பாசிட்டிவ் மற்றும் கிடைக்கும் என்று கிடையாதுங்க. நெகட்டிவான சில வேலைகளும் இருக்கும். அதாவது உங்களுக்கு அதிகப்படியான கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப நபராகவோ அல்லது வேலை செய்யும் சக ஊழியர் ஊழியர்களிடமோ எதற்கெடுத்தால் நீங்கள் கோபப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல ஈகோ ப்ராப்ளம், நான் ஏன் மற்றவர்களிடம் பணி செய்ய வேண்டும், அவர்களுக்கு நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும் என்பது மாதிரியான ஒரு ஈகோ ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்களே போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வார்த்தைகளை விட்டு விடுவீங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாம சக ஊழியர்களிடமோ அல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய வேலையாட்களிடமோ தேவையில்லாமல் உங்களுடைய கோபத்தை காட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு வாக்குவாதம் ஏற்படலாம். அதுக்கு முக்கிய காரணம் நீங்களா கூட இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் அவர்களை பற்றியே குறை கூறுவீங்க. உங்களுக்கு அதிகப்படியான பிளட் பிரஷர், அதாவது பிபி அதிகரிக்கும். இன்சூரன்ஸ் சான்ஸ் ஏற்படலாம். அதாவது வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இல்லைங்க இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத இன்ஜுரிஸ் ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலை உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே எதிரியாக மாறிவிடும் என்பதை கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் இருந்தா என்ன பலன் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் வீட்டில், அதாவது ஜென்மஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி, டாமினேட் நேச்சர் உங்களுக்கு இருக்கும். யாரையாவது நீங்கள் அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் இருந்து அது இருந்தால் அதிகப்படியான சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஃபேமிலி டென்ஷன் பாசிபிள், அதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு அதன் காரணமாக ஒரு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்தால் மேரேஜ் ப்ராப்ளம், அதாவது திருமண சம்பந்தமான பிரச்சனைகள் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தினருடன் ஈகோ கிளாஷ் மற்றும் பார்ட்னருடன் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாங்க. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசி பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால உங்களுடைய கரியர்ல அதிகப்படியான வெற்றியை சந்திப்பீங்க. அத்தாரிட்டி பர்சனாக நீங்கள் செலக்ட் ஆகக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமை அதிகரிக்குங்க. அந்த அளவிற்கு முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. அதே போல் அவர்களுடைய பெயர் மற்றும் குடும்பத்தினருடைய பெயரும் வெளியே தெரியாது தெரிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. அதே போல் எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் சடனாக, அதாவது தடாலடியாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். அதே அளவிற்கு டவுன் கூட ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் மற்றும் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. உச்ச செவ்வாய் நல்லதா கெட்டதா, இது இருக்கும், அதாவது செவ்வாய் இருக்கும் வீடுதான் முடிவு பண்ணும். அதே போல் இந்த செவ்வாயினுடைய உச்சம் யாருக்கு ராஜயோக தர வல்லது என்று பார்க்கும்போது உச்ச செவ்வாய், சனி, குரு மற்றும் சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் ராஜயோக பலன்களை உண்டு பண்ணுங்க. அதாவது எஸ்பெஷலி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம். அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்ஜினியரிங் படித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த ஃபீல்டை பொறுத்தவரைக்கும் உச்ச செவ்வாய் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அனைவருமே டாப்புக்கு போவாங்க. அதை பற்றி நீங்களே நினைத்து பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கு அவர்களுடைய முன்னேற்றம் வளர்ச்சியும் அமையும் என்பதை கிரகநிலை தள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கண் துலாம் ராசனையர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அல்லது உச்ச செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அனுமன் மற்றும் முருக வழிபாடை மேற்கொள்ளுங்க. கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. அதே தருணத்தில் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி உங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாரா இல்லையா என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய துலாம் ராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.